ஹாய் ஒருவன். ஸோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு இன்னும் பன்னெண்டே நாளில் வந்து public exam வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முக்கியமாக டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு எவ்வளோ மிக மிக முக்கியமான பப்ளிக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போது என்னுடைய மாணவர்கள் twelfth standard, eleventh standard, tenth standard எல்லா விதமான மாணவர்களும் என்கிட்ட இருக்காங்க. இப்போ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு preparation ஆகிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கே தெரியாது. நான் வந்து இப்போது ஜஸ்ட் இப்போ ஒரு டூ ஹவர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். படிச்சுட்டே இருந்தானுங்க. அப்படி என்ன தான் படிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும், நாளைக்கு ஒரு டெஸ்ட்டு சொல்லியிருக்கேன் கெமிஸ்ட்ரிக்கு. என்ன தான் படிச்சிருக்காங்க, எப்படி தான் படிச்சிருக்கான்னு பார்க்கும்போது நைன் ஹவர்ஸாக படிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நான் காலையிலேருந்து இங்கே இல்லை, இப்போ திடீர்னு சாயங்காலம் வரும்போது உட்காந்துருக்காங்க. நாங்கள் நைன் ஹவர்ஸாக இங்கே தான் உட்காந்துருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்க என்ன தான் படித்தாங்கன்னு செக் பண்ணும்போது அருமையான பதிலெலாம் சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி உட்காந்து படித்தாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி யூஸ் பண்ணி படித்தாங்க, நைன் ஹவர்ஸ் எப்படி உட்கார முடியுது? ஏன்னா நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எல்லாத்துக்கிட்டையும் நைன் ஹவர்ஸ் கண்டிப்பாக இந்த last twelve days nine hours to ten hours படிங்கன்னு தான் சொல்கிறேன். ஸோ இவங்க எப்படி படித்தாங்க, படிச்சுட்டு இருக்காங்க, பர்ஃபார்மன்ஸ் ஓகேவா அவங்களுக்கு, எப்படி வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் படித்தாங்க. ஃபோன் கையில் வச்சுருப்பாங்க, குரூப் ஸ்டடி வேறு, ஒரு கேங் கேங்காக தான் ஒரு டீம் டீமாக உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எப்படி இவங்க டிஸ்ட்ராக்ட் இல்லாமல் படித்தாங்கன்னு எனக்கு தெரியல. நாளைக்கு வேறு டெஸ்ட்டு, எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு நாளைக்கு தெரியும். ஸோ கேட்டுடலாம், அவங்கக்கிட்ட டைம் வேஸ்ட் பண்ணாமல் கேட்டுடலாம். என்னென்னு வாங்க பார்க்கலாம். அண்ட் இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. நான் இது வந்து டைம் பாஸ்க்கு போடுற வீடியோ கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான வீடியோ. அவங்க என்ன சொல்கிறாங்கிறத இன்புட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நாளைலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் நாள் இல்லைங்க, சரிங்களா? சரி, ஓகே. எல்லோரும் என்ன படிச்சுட்டு இருக்காங்கன்னு இங்கே வாங்க தம்பி. அது அப்படியே அவங்கள எடுக்கிற அவங்க எழுதிட்டு இருக்கிறதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Victor Mayer test, okay okay. ஓ ஓ ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, ரைட் ரைட், எடுத்துருங்கப்பா. இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஓகே, ரைட். யாரோ ஒருத்தர் கேட்போம். சொல்லுங்கள், உங்கள் பேர்?
தர்னிஷ் சார்.
தர்ணீஷ். ஓ, நீங்களாம் ஒரு டீமா?
ஆமாம் சார்.
சரி, அதாவது இப்போ ஒரு ஆறு பேர் இருக்கீங்க.
இது
ஆறு பேரும் ஒட்டுக்கா எப்படி படிக்கிறீங்க? பேசி விளையாட மாட்டீங்களா?
சார் அது விளையாட்டு பேச்சு எல்லாமே இருக்க தான் சார் செய்யுது. ஆனால் ஒருத்தர் விளையாண்டாலும் இன்னொருத்தர் வந்துட்டு இல்லை விளையாடாத படின்னு அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாருமே இப்போ ரெண்டு பேர் விளையாண்டாலும் நாலு பேர் படிக்கிறத பார்த்துட்டு சரி அவங்க படிக்கிறாங்க நம்மளும் படிக்கணும் எக்ஸாம் வருதுன்ட்டு எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க சார். அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
இல்லை, எனக்கு புரியல. இப்போ தனியாக படித்தா தான் படிக்க முடியும்னு சில பேர் இருக்காங்க. குரூப் ஸ்டடி சில பேர்த்துக்கு ஒத்து போகுது, ஓகே, அண்டர்ஸ்டாண்டபிள். ஆனால் குரூப்பாக படித்தா பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, நீ விளையாண்டுருவ, ஃப்ரெண்டு கூட எதுக்கு போகிற? ஏன் நானே சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றாதீங்க அப்படின்னு. அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது எனக்கு புரியல.
சார் இப்போ நம்ம தனியாக சில டைம் படிக்கிறப்போ நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டோம்னா நம்மளை வந்து கூப்பிடுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க சார். நம்ம அந்த டிஸ்ட்ராக்ஷன்லேயே அப்படியே போயிட போகிறோம். கூட ஒரு படிக்கிற பையனோ இல்லை நம்ம ஃப்ரெண்டே இருக்கப்போ இனி பத்து நாள் எக்ஸாம் வரப்போகுது, எக்ஸாமுக்கு இனி கொஞ்ச நாள் தான் இருக்கிறப்போ அவன் படிடா அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா அப்போது ஆறு பேர் இருக்கப்போ அதில் ரெண்டு பேர் டிஸ்ட்ராக்ட் ஆனாலும் நாலு பேர் படிக்கிறப்போ அவங்க படிக்கிறாங்க, அப்போ நம்மளும் நல்ல மார்க் வாங்கணும், நம்மளும் படிப்போம், அப்போ மொத்த குரூப்புமே படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க சார்.
ஓ, இன்ஸ்பிரேஷன், அதாவது ஒரு பையன் படிக்கிறத பார்த்து அவங்க படிக்கிறாங்க. இப்போ ஒரு குரூப்பில் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நல்லா படிக்கிற பையன் இருந்தாலே போதும், எல்லாருமே படிச்சலாம்னு சொல்கிறாங்க. குரூப் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு விஷயம். ஏன்னா ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோம், டியூஷன் போய் படிக்கிறோம், எல்லா இடத்துலையும் போய் படிக்கிறோம், வீட்டில் போய் படிக்கிறோம். ஏமாத்துறாங்களா இல்லையான்னு பேரண்ட்ஸுக்கு தெரியறதில்ல. ஆனால் மனசாட்சியோடு நடந்துக்கோங்க, டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடாதீங்க. சரி, இன்னொரு கேள்வியும் கேட்போம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆனால் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் தம்பி, அங்கே ஏதோ எழுதிட்டு இருக்காரு. சொல்லுங்கள், உங்கள் பேர்ப்பா?
Pranesh sir.
Pranesh. நான் என் ஸ்டூடெண்ட்டோட பேரே அவங்ககிட்ட ஏன் கேட்கணும், உங்களுக்காக தான் பேரை கேட்டேன், சரிங்களா? சொல்லுங்கள் தம்பி, காலையிலேருந்து படிச்சுட்டு இருக்கீங்க, நைன் ஹவர்ஸாக படிச்சுட்டு இருக்கீங்க. எப்படி உங்களுக்கு ஒம்பது மணி நேரம் உட்காந்து படிக்க முடியுதா? டயர்ட் ஆகாதா? சாப்பிட வேண்டாமா? தூங்க வேணாமா? ஒரு ரிலாக்ஸேஷன் வேணாமா?
சார் ஆக்சுவலி டயர்ட் ஆக தான் சார் எல்லாத்துக்கும் டயர்ட் ஆக தான் செய்யும். ஏன்னா காலையில் நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்துடுறோம். வந்துட்டு நைட்டு
ஓ, ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு எப்போ வந்தீங்க? நான் இல்லவே இல்லையே. ஆறு மணி டு எப்போ எப் எப்போ நீங்கள் பிரேக் போனீங்க? ஆறுலேருந்து எவ்வளோ மணி?
ஆக்சுவலி எங்கள் டியூஷன் டைமிங் பார்த்தோன்னா சிக்ஸ் டு எயிட் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் லாங்குவேஜ் அந்த மாதிரி சப்ஜெக்ட் படிப்போம். இன்றைக்கி தமிழ் படித்தோம். தமிழ் படிச்சுட்டு எயிட்
ஓ, காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் தமிழ். ஓ, இது நல்லா இருக்கு பாருங்க. தமிழ் ஆக்சுவலாக பிளான் கொடுத்தே நான் தான். என்னென்னா இவங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்ணிக்காங்க பாருங்கள். காலையில் ஆறு டு
ஆறு டு எயிட் தேர்ட்டி சார்.
ஓ ரெண்டரை மணி நேரம் தமிழ் சூட்டிப்பாக இருக்காங்க பாருங்கள். ஏன்னா பன்னெண்டு நாள் அந்த லாஸ்ட் நாலு நாள் படிக்க வேணாமே, கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறனால அவங்க படிக்கிறாங்க. சரி, ஓகே, சொல்லுங்கள்.
ஏன்னா தமிழ் தான் நம்ம கட் ஆஃப் இது டோட்டல் கொண்டு வரோன்றக்கா அதுவும் கான்சன்ட்ரேட் பண்ணும் சார்.
ஓகே ஓகே, ரைட் ரைட். அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் பிரேக் போயிட்டு வந்தீங்க?
அதுக்கப்புறம் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு போய்டுவோம் சார். அதுக்கப்புறம் டியூஷன் வந்துட்டு ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் படிப்போம்.
ம்,
அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துகிட்டு திரும்பி வந்துடுவோம் சார்.
லஞ்ச் ஆஃப் அன் ஹவர் தான் எடுப்பீங்களா?
அது இல்லை சார், லஞ்சுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும் சார்.
ஓகே.
அதுக்கடுத்து திருப்பி ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் படிச்சுட்டு லஞ்ச் போய்டுவோம், இது பிரேக் போய்டுவோம் சார். அது ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுக்குவோம். அதுக்கடுத்து திருப்பி வந்துட்டால் சாயந்தரம் வரைக்கும் படிக்க ஆரம்பிச்சிடுவோம்.
இல்லை, எனக்கு doubt, evening snacks, evening break
Evening வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு செவன் பிரேக் இருக்குது சார்.
பிரேக்கு ஓகே, அந்த டைமில் போயிட்டு வந்துடுறீங்க.
போயிட்டு வந்துட்டு செவனுக்கு திருப்பி வந்துட்டோன்னா அடுத்து டென்னுக்கு தான் சார் கிளம்புவோம்.
நீங்கள் போனீங்க, நான் பார்த்தேன். ஆமாம், போனீங்க. ம்,
ஃபுல்லாக படிச்சுட்டு.
டென்னுக்கு தான். இப்போ டென் ஆயிடுச்சு இல்லையா? சரி, ஓகே. எப்படி இருக்குப்பா? கொஞ்சம் டயர்ட் ஆகாதா? நாளைக்கு எந்திரிச்சு படிக்க முடியுதா?
ஆக்சுவலி டயர்ட் ஆகுதா சார் சார் ஏன்னா காலையில் நேரமே வந்துட்டு நைட்டு லேட்டாக தான் போகிறோம். இருந்தாலும் பப்ளிக் வருதுன்றப்ப கடைசி
ஓகே, எல்லாத்துக்கிட்டேயும் என்ன பண்ணாங்கன்னு கேட்டுட்டோம். ஸோ இப்போது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டே கேட்டுருவோம், உங்களுக்கு எதாவது இன்புட் தருவாங்களான்னு பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா அவ்வளோ தூரம் படிக்கிறாங்க, என்ன லாஸ்ட் மினிட்ல அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏதோ சொல்லணும்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்ககிட்டே கேட்டுருவோம். யாரோ ஒருத்தர் சொல்லுங்கப்பா.
நம்ம இத்தனை நாளாக வேஸ்ட் பண்ணிட்டோம், ஒரு இயர் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஃபைனல் டைமில் நம்ம படிக்கலைன்னா அடுத்து நம்மளுக்கு ரிசல்ட் வந்து ஃபீல் பண்ணுறதுல வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ எல்லோரும் இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அண்ட் அஸ் அ ஸ்டூடெண்ட்டாக உங்கள் ஃப்ரெண்டாக சொல்கிறேன், எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. Do your best.
சரி, ஒரு டீம் கூட கேட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க டீம் கிளம்பிட்டாங்க, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இப்போது டென் ஃபிஃப்டீன் கிட்ட ஆக போகுது. இவ்வளோ நேரம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு டீம் இருக்காங்க. சரி வாங்க அவங்ககிட்டயும் கேட்டுடலாம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு தெரியல ஆக்சுவலாக, காலையிலேருந்தே இன்றைக்கி நான் இல்லை, ஈவினிங் தான் வந்திருந்தேன். அதனால தான் சரி உங்களுக்கும் ஒரு அனுபவமாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். சரி கேட்டுடலாம் இருங்க. சொல்லுங்கள் தம்பி, உங்கள் பேர்?
சார் நவீன்.
ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என் ஸ்டூடெண்ட் தான், உங்களுக்கு தெரியணும்ல பேர், அதுக்காக தான். சொல்லுங்கள் நவீன், எவ்வளோ நேரமாக படிச்சுட்டு இருக்கீங்க?
Sir Nayana sir.
Nine ஹவர்ஸா? அங்கேயும் ஒரு பையன் நைன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறான். நீங்களாம் ஒரு கேங்காக இருக்கீங்க, அங்கே ஒரு ரூம் இருக்குது, அங்கே ஒரு ஒம்பது பேர் இருக்காங்க, இங்கே ஒரு ஆறு பேர் இருக்கீங்க, எல்லாம் சேர்ந்து விளையாட மாட்டீங்களா?
சார் இல்லை சார், நாங்கள் தனியாக உட்காந்து படிச்சுட்ருக்கோம் சார்.
ஓ, டீம் டீமாக உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்க. Okay right. டீமாக உட்காந்து படிக்கும்போது பேசி விளையாட மாட்டீங்களா?
சார் அப்பப்போ கொஞ்சம் பேசுவோம். அதுக்கப்புறமா மறுபடியும் ஸ்டடீஸ்க்கு வரணுன்ட்டு நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசி மறுபடியும் ஸ்டடீஸ்க்கு வந்துடுவோம் சார்.
எனக்கு இன்னொரு டவுட்டுப்பா, ஃபோன்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்களா?
சார் இல்லை சார், அது தனியாக ஒரு இடத்துல வச்சுருவோம் சார். அது இருந்தால் தான் நோண்டணும்னு தோணுது, அதனால தனியாக வச்சுருவோம் சார்.
ஓகே, பிரேக்கெல்லாம் எவ்வளோ நேரம் எடுக்கிறீங்க?
சார் ஒரு ஒன் ஹவர் சார். இடையில இடையில மட்டும்
One hour. ஓகே, லஞ்சுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கிறீங்க?
சார். ஒரு one hour sir.
One hour. Breakfast?
Sir அது ஒன் ஹவர் தான் சார் அது.
அப்போ கால்குலேட் பண்ணால் நைட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் படிப்பு வருதே, என்ன சொல்கிறீங்க இதுக்கு?
சார் அது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசி பேசி நடக்கிறதுல ஒரு நைன் ஹவர்ஸ் வந்துடும் சார்.
ஓ நைன் ஹவர்ஸ். ஓ கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்கஸிங் அண்ட் பேசுகிறது எல்லாம் இருக்கும், அது போக நைன் ஹவர்ஸ் வந்துடுது. ஓகே, சலிப்பு தட்டலையா? ஒரு மாதிரி மைண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆகலை? உட்காந்த இடத்துல ஒரே இடத்துல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மாதிரி ஆகலை?
அப்பப்போ தான் சார் பிரேக் எடுத்துகிட்டு போகிறோம், அப்போ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவோம் சார்.
சரி ஓகேப்பா, okay, thank you thank you. படிங்க படிங்க. ஓகே ரைட், நம்ம இன்னொருத்தர்கிட்ட கேட்போம். உங்கள் பேர் என்னப்பா?
நிதின்.
நிதின். சொல்லுங்கள் தம்பி, இவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, ஓகே. இப்போது இந்த படிப்பை நீங்கள் ஒன் இயராக படிச்சிங்களா? ஒன் இயராகவே இந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தீங்களா? திடீர்னு தான் இப்போ படிக்கிறீங்களா?
இப்போது ஒரு தேர்ட்டி டேஸாக ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்ருக்கோம்.
இந்த லாஸ்ட் ஒன் மந்த்து. அதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி படிப்பீங்க? சாதாரணமாக டியூஷன் வந்து படிக்கிறதோட சரியா, இல்லை வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது வீட்டில் உட்காந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் படிப்பேன் சார். இப்போ தான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி எஃபர்ட்ஸ் போட்டு அதிகமாக போட்டு படிக்க
த்ரீ டு ஃபோர். எனக்கு டவுட்டு, இவர் சொன்னார், அங்கே அந்த ஒரு பையன் சொன்னார், இவ்வளோ நேரம் உட்காந்து படிக்கிறோம், இவ்வளோ நேரம் பண்ணுறாங்க. உண்மையிலே நீங்கள் படிச்சிங்களா?
படிச்சுட்டு தான் சார் இருக்கோம்.
படிச்சுட்டு தான் இருக்கீங்க. அவுட்புட் நாளைக்கு டெஸ்ட்டில் தெரியும் இல்லையா? சரி ஓகே. எனிவே நான் ஒரே ஒரு டீசெண்டாக ஒன்று கேட்குறேன். இப்போ சோஷியல் மீடியாலாம் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களுடைய சார்பாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, என்னெல்லாம் சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னு அங்கே நான் கேட்டேன். ஓ சாரி, நீங்கள் என்ன சப்ஜெக்ட்லாம் படிச்சிருக்கீங்க இன்றைக்கி? அதையும் கேட்டுடலாம். ஆ
இன்றைக்கி காலையில் ஒரு டூ ஹவர்ஸ் தமிழ் பார்த்துருக்கோம் சார். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி தான் சார்.
எனக்கு டவுட், இந்த தமிழ் கெமிஸ்ட்ரி மிக்ஸ் பண்ணிலாம் பார்த்தா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகாதா?
அது காலையில் டூ ஹவர்ஸ் தமிழ் படிக்கிறனால அது அதோடு முடிஞ்சிடும் சார். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி வரதுனால அப்படி கண்டினியூ ஆயிரும் சார்.
ஓகே ரைட். மேக்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்களா? இல்லை மேக்ஸ் எல்லாம் இனிமேல் தானா?
மேக்ஸ் பார்த்தா சார்.
பார்த்தாச்சு. ஓகே ரைட், அது ஒரு ஷெடியூல் போட்டு பார்த்துருப்பாங்க. ஸோ எனிவே இப்போ அவருடைய இன்புட்டை கேட்போம் என்னென்னு. சொல்லுங்கள் தம்பி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சொல்லுங்கள், என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போது இவ்வளோ நாள் படி இவ்வளோ நாள் படிச்சிங்க படிக்கல அது முக்கியம் இல்லை.
அங்கே பார்த்தே சொல்லுங்கள் அவங்களுக்கு.
இப்போது கடைசி நீங்கள் பன்னெண்டு நாள் போடுற எஃபர்ட்ஸ் தான் மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் போட்டு படிக்கிறதா இருந்தால் இப்போவே படிச்சிருங்க எல்லாம்.
இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஆகுறாங்கன்னா ஃபுல்லாக டிஸ்ட்ராக்ஷன் ஆகிக்கிறாங்க, வெளியே போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, படிக்கணும்னு அந்த எண்ணம் வர மாட்டேங்குது. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, படிக்கவே தோண மாட்டேதுங்கிறாங்க. பப்ளிக் கிட்ட வருது, பயமாக தான் இருக்குது, ஆனால் படிக்க தோண மாட்டேது, வீட்டில் உட்காந்தும் படிக்க தோண மாட்டேது, டியூஷன் போனாலும் படிக்க தோண மாட்டேது, ஸ்கூலுக்கு போனாலும் படிக்க, இவ்வளோலாம் சொல்கிறாங்க. இதுக்கு ஏதாவது உங்ககிட்ட பதில் இருக்கா தம்பி? ஏன்னா மாணவர்கள் பற்றி அந்த வயசு ஆளுகிட்ட தான் கேட்க முடியும், அதனால தான் எனக்கு தெரியல, அவங்ககிட்ட கேட்போம்.
இப்போது கடைசி பன்னெண்டு நாள் இருக்குங்கிறனால அது மட்டும் தான் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கலாம் சார், படிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
பன்னெண்டு நாள் அட்லீஸ்ட் அந்த twelve days twelve days.
at least அந்த டுவெல் டேஸ் மட்டும்.
Okay தம்பி, வேறு யாராவது கவனிங்கப்பா, கவனிங்க, ஒரு நிமிஷம், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். வேறு யாராவது வந்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களா மக்களுக்கு? ஏதாவது லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த பன்னெண்டு நாள் என்ன பண்ணலாம், அவங்க படிக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஓகே சொல்லு.
அவங்க அவங்க இருக்க டைமை வேஸ்ட் பண்ணாமல் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் போட்டு படிக்கணும் சார். இப்போ காலையில் ஒரு three hours five to eight, அப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் பிரேக் விட்டு அதுக்கப்புறம் டென் டு டுவெல், அந்த மாதிரி தனியாக அவங்களுக்கு ஒரு ஸ்கெடியூல் போட்டு படிக்கணும் சார். டைம் இல்லை சார், இப்போ படித்தா தான், அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் பார்த்துக்கலான்னா முடியாது சார். நம்ம தான் சஃபர் ஆகணும் சார். அப்போது
ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வருத்தப்படுவாங்கங்கிற.
அதுக்கு இப்போயே நம்ம கஷ்டப்பட்டுடலாம் அப்படிங்கிறேன் சார் நான்.
Okay, last and final minute வாங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, படிக்கட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் மினிட்டுன்னு சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை, என்னுடைய ஸ்டூடெண்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணணும், ஒரு வீடியோ இந்த மாதிரி பண்ணணும் அப்படிலாம் நான் பசங்கிட்ட சொல்லவே இல்லை. தம்பி நான் வீடியோ எடுக்க போகிறேன், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் படிங்கன்னு தான் நான் சொன்னேன். வந்து நான் எதார்ச்சியாக தான் அவங்ககிட்ட கேட்டேன். ஒரு பேட்ச் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு, ஏன்னா பத்தே கால் ஆயிடுச்சு. எனக்காக அவங்க உட்காந்துருக்காங்க, சார் அதாவது வீடியோ போகிறோம் உட்காந்துருக்காங்க. பத்து மணிக்கு அவங்களுக்கு ஷெடியூல் முடிஞ்சுது. ஏன்னா நாளைக்கு காலையில் அவங்க ஆறு மணிக்கு திரும்ப ஷெடியூல் ஆரம்பிப்பாங்க. ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஆகுது அவங்களுக்கு தூக்கம் வேணும். ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். நீங்கள் வந்து இவ்வளோ நாள் நம்ம சேனலை பார்க்குறீங்க, என் சேனலில் மற்ற சேனலும் பார்க்குறீங்க, என் சேனல் மட்டும் பார்த்துட்டு இருந்தால் போதுமா, படிக்க வேணாமா? எயிட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி தான் இருக்கீங்க, படிக்கிறதே கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் படிச்சுட்டு அப்படியே புக்கை வச்சுட்டு போயிடுறீங்க. எவ்வளோ படிக்கிறதுக்கு இருக்குது. இவங்களே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாலு லெசன் அஞ்சு லெசன் தான் படிச்சிருக்காங்க கெமிஸ்ட்ரியில், நான் வந்து செக் பண்ணதில். ஸோ அதனால் தயவு செய்து அந்த பன்னெண்டு நாள் விட்டுறாதீங்க. விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சுது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். டுவெல்த்து மார்க் எவ்வளோ முக்கியங்கிறத நான் சொல்லியிருக்கேன் எல்லா வீடியோலையும், திரும்ப திரும்ப என்ன சொல்ல வைக்காதீங்க. That's all. Sunday வந்து லாஸ்ட் மினிட்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனிவே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பேரண்ட்ஸ்க்கும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே டெடிகேட் பண்ணுவேன். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா படிங்க, ஆல் the best. கண்டிப்பாக என் ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாகவும் நான் உங்களுக்கு வந்து ஆல் the best சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் பிஸியாக படிச்சுட்டு இருக்காங்க, நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.